மரக்கண்ண நட்டு வச்சேன், மனைவி நெத்தியில் பொட்டு வச்சேன், இரண்டில் ஒன்று நிலைத்ததடா, இறைவன் எனக்கு கொடுத்ததடா. மரக்கண்ண நட்டு வச்சேன், மனைவி நெத்தியில் பொட்டு வச்சேன், இரண்டில் ஒன்று நிலைத்ததடா, இறைவன் எனக்கு கொடுத்ததடா. வச்ச மரம் நிழலாச்சு, வந்தவளோ துணையாச்சு. வச்ச மரம் நிழலாச்சு, வந்தவளோ துணையாச்சு. வளமாச்சு நலமாச்சு, வாழ்க்கை நல்லா செழிப்பாச்சு. அவளுக்கு வாயுமில்லை, இவளுக்கு நோயுமில்லை, இருவருக்கும் தாயுமில்லை, கேட்க பார்க்க நாதி இல்லை. மரக்கண்ண நட்டு வச்சேன், மனைவி நெத்தியில் பொட்டு வச்சேன், இரண்டில் ஒன்று நிலைத்ததடா, இறைவன் எனக்கு கொடுத்ததடா. மரக்கண்ண நட்டு வச்சேன், மனைவி நெத்தியில் பொட்டு வச்சேன். பாதியிலே வந்தவள்தான் பாசத்தை அள்ளி தந்தவள்தான். பாதியிலே வந்தவள்தான் பாசத்தை அள்ளி தந்தவள்தான். பாடையிலே போவாள் என்று பாவி மகள் சொல்லலையே. சொல்லியிருந்தால் தடுத்திருப்பேன், கையில் வில்லிருந்தால் எதிர்த்திருப்பேன். சொல்லியிருந்தால் தடுத்திருப்பேன், கையில் வில்லிருந்தால் எதிர்த்திருப்பேன். எதுவும் எனக்கு நிலைக்கவில்லை, இந்த வாழ்க்கை பிடிக்கவில்லை. மரக்கண்ண நட்டு வச்சேன், மனைவி நெத்தியில் போட்டு வச்சேன், இரண்டில் ஒன்று நிலைத்ததடா, இறைவன் எனக்கு கொடுத்ததடா. மரக்கண்ண நட்டு வச்சேன், மனைவி நெத்தியில் போட்டு வச்சேன், இரண்டில் ஒன்று நிலைத்ததடா, இறைவன் எனக்கு கொடுத்ததடா.